வணக்கம் மதுரை வந்து மக்களோட அதோட சந்தோஷம் எதுவுமே வரவேற்பு இந்த உற்சாகம் ஒவ்வொரு ஏரியாஸ்லயும் அவ்வளோ கொண்டாடுறாங்க படத்தை படத்தை ரொம்ப பிடிச்சிருக்குன்னு எல்லா இடத்துலயும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க அதுக்கு வந்து முக்கிய காரணம் மக்களோட ரசனை இந்த படம் வந்து கரெக்டாக கனெக்ட் ஆயிருக்குன்னு தான் சொல்லணும் அது முதல் நன்றி விஜய் சாருக்கு ஏன்னா இந்த படம் பண்ணும் போதே ஒரு எமோஷனல் ஆக்ஷன் ஃபிலிம் ஒரு தியேட்டர்ல உட்காந்து எல்லாரும் என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு படமா இருக்கணும்னு நினைச்சோம் அது வந்து இன்னைக்கு இருக்கு ஒவ்வொரு இடத்துலையும் அவங்க கிளாப் பண்ணும் போது எங்களுக்கு அளவுக்கற்ற ஒரு மகிழ்ச்சி ஏன்னா அவ்வளோ சந்தோஷமா இருக்கு ஏன்னா எல்லா குடும்பங்கள் இங்கே பார்க்கும் போது அவ்வளோ குடும்பங்கள் இருந்தாங்க எல்லாரும் என்ஜாய் பண்றாங்க அதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஏன்னா இந்த பொங்கலுக்கு எங்கள் படம் வந்து இதுக்கு இது இதை இவ்வளோ கொண்டாடும் போது ஐ திங்க் தேங்க்ஸ் டு ஆல் தி ஆடியன்ஸ் எல்லா மக்களுக்கும் நன்றி ஏன்னா மதுரை தான் வந்து முக்கியமான ஒரு ஏரியா வந்து ஒரு படம் நல்லா இருக்கு ஹிட்ன்னு சொல்ற ஒரே ஃபர்ஸ்ட் வந்து இங்கதான் ரிசல்ட் கேட்பாங்க அது மாதிரி இன்னைக்கு மதுரையில நாங்கள் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டே அவருக்கு ஒரு நியூஸ் வந்தது மதுரையில சூப்பரா இருக்கு சார் படம் அப்படின்னாங்க அப்பயே கணிச்சிட்டோம் இந்த படம் வந்து மிகப்பெரிய ஒரு இடத்துக்கு போய் சேர போதும் எங்களுக்கு குறைவான ஸ்கிரீன்ஸ் பிகினிங் கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தா கூட இப்ப நாலு அடுவில் ஏறிட்டே இருக்கு இப்ப வந்து டோட்டலா எல்லாமே ரெகுலர் ஷோஸ் போடுறாங்க நிறைய ஸ்க்ரீன்ஸ் ஓபன் பண்ணிருக்காங்க ஸோ அது வந்து மக்கள் கொடுத்த வரவேற்புனால தான் ஸோ தேங்க்யூ ஸோ மச் இன்னும் இந்த மாதிரி நீங்க உங்க வரவேற்புனால தான் நல்ல நல்ல கதைகள் என்னால் சூஸ் பண்ண முடியுது நல்ல நல்ல கதைகளை எடுத்துக்கணும் என்னால் கொடுக்க முடியுது ஸோ இது வந்து இது எனக்கு ஒரு பெரிய உற்சாகமாக இருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி மதுரை மக்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அண்ட் தேங்க்ஸ் மிஷன் இன்னைக்கு வந்து ஒரு வெற்றியை வெற்றி படமாக்கி உங்க எல்லாருக்கும் நன்றி அந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன் கண்டிப்பா கண்டிப்பா பண்ணுவோம் பிரதர் அது அந்த ஒரு கதை அமைஞ்சு அது மாதிரி ஒரு இது அமையும் போது கண்டிப்பா நான் பண்ணுவேன் இல்ல எனக்கு பார்க்கணும்னு ரொம்ப ஆசை நான் கண்டிப்பா போற மாதிரி தான் நாங்க ஐடியா வச்சிருக்கோம் சோ பார்க்கலாம் இப்ப எப்படி எந்த புரோகிராம்னு தெரியல பட் சான்சஸ் ஆர் தேர் நான் ஜல்லிக்கட்டுக்கு போனது எனக்கு ஆசை இல்ல நல்ல விஷயம் அது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் அது ஏன்னா தான் நமக்கு வந்து நடிகர் சங்கத்தின் இந்த வளாகம் இருக்கிறதுக்கு முக்கிய காரணம் அவர் ஸோ அவருக்கு அந்த மரியாதை செலுத்துறதுன்றது வந்து ஒரு நல்ல விஷயம் அது வந்து நான் அப்படி ஒரு டிஸ்கஷன் வரம்பு எங்களோட கருத்துக்களையும் சொல்லி அது நடக்கிற மாதிரி பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே இருக்கு காலத்துக்கு மாறிட்டு இருக்காங்க டிஜிட்டல் ஆடியன்ஸ் இந்த தேட்டர் ஆடியன்ஸ் இப்போ ஒரு தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் தேவைப்படுது தேட்ரு வரும்னா இல்லை எமோஷன் இருக்குது ஆக்ஷன் இருக்குது ரெண்டுமே இருக்கு இது பாத்தீங்கன்னா குழந்தை அப்பாவுக்கான சென்டிமெண்ட் இருக்கு கண்டிப்பாக இந்த படம் வந்து நல்ல வரைக்கும் பெற்றுகிட்டு இருக்கு நிறைய தேட்டர்ஸ் ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க எங்களுக்கு பொங்கலில் இது ரிலீஸ் ஆனால் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் முதல் முதல்ல மதுரையில் தான் வந்துச்சு படம் ரிலீஸ் எல்லாருக்கு ரிசல்ட் வந்துச்சு அது அப்படியே கண்டினியூ ஆகி என்டயர் தமிழ்நாடு என்டையர் ஓவர் சீஸும் நல்லா இதே ரிசல்ட் வந்துட்டு இருக்கு ரொம்ப நன்றி இங்கே வந்து எல்லாரையும் பார்த்து ரொம்ப சந்தோஷம்